வணக்கம். நம்முடைய சொத்திற்கு நம்மால் ஒருவர் பவர் ஏஜென்ட்டாக நியமிக்கப்பட்டு அந்த பவர் ஏஜென்ட்டே வந்து நம்மை ஏமாற்றி விட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத குறித்து இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக நம்முடைய சொத்திற்கு ஒருத்தர் பவர் ஏஜென்ட்டாக நியமிக்கிறோம்னா அதுக்கு குறிப்பிட்ட சில காரணங்கள் மட்டுமே இருக்கும். ஒன்று, அந்த சொத்துக்களை பராமரிப்பதற்காக இருக்கலாம். இல்லைனா அந்த சொத்துக்களை நல்ல விலைக்கு விற் விற்பதற்காக ஒருத்தரை பவர் ஏஜென்ட்டாக நியமிப்போம். என்ன காரணம், விற்பனை செய்வதற்கு வந்து ஒரு சட்ட வழிமுறைகள் தெரியாத காரணத்தினால ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிற ஒருத்தரை பவர் ஏஜென்ட்டாக நியமித்து நல்ல விலைக்கு விற்று கொடுங்கன்னு சொல்லி அவரை பவர் ஏஜென்ட்டாக நியமிப்போம். அப்படியே அவர் விற்பனை நமக்கு தெரியாமே வந்து வேற ஒருத்தர் விற்பனை செஞ்சு அந்த பணத்தையும் நமக்கு வந்து திருப்பி செட்டில் பண்ணல அப்படின்னா நாம என்ன செய்யணும் அப்படின்னா சிவில் நீதிமன்றத்தில் மட்டும்தான் வழக்கு தொடர முடியும். முன்னாடி லேண்டு கிராபிங்கில் கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்ஷன்லாம் இருந்தது. இப்போ லேண்டு கிராபிங் டிபார்ட்மெண்ட்டு ஆக்டிவ்ல இல்லை. அதனால் நம்ம சிவில் நீதிமன்றத்தை மட்டும்தான் நாட முடியும். சரி, சிவில் நீதிமன்றத்தில் நான் நம்ம வழக்கு போட்டால் யார் மேலே போடணும்னா பவர் ஏஜென்ட் மேலேயும் போடணும். பவர் ஏஜென்ட் மூலியமாக கிரையம் பெற்றவர்கள் மூலியமாக போ வழக்கு போடணும். அப்படி கிரையம் பெற்றவர்களை வந்து நம்ம வந்து இல்லீகலி அவங்க வந்து ப்ராப்பர்ட்டியை வந்து வாங்கியிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து நேர்மையான முறையில் தான் வந்து பவர் ஏஜென்ட்டுங்கிற முறையில் அவர் நம்ம கொடுத்த ஒருத்தருக்கு அதிகாரம் கொடுத்துருக்க ஒரு பவர் ஏஜென்ட்டோட தான் அவங்க சொத்துக்களை கிரையம் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க பணத்தை அந்த கிரையம் தொகையை வந்து அந்த பவர் ஏஜென்ட்டை கொடுத்த தொகையை நமக்கு திருப்பி செலுத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கோர்ட்டில் ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயம் நம்மளோட தான். நான் பவர் ஏஜென்ட் நான் பணத்தை அவர்கிட்ட திருப்பி செலுத்திட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா அந்த பணத்தை அவர் நம்ம திருப்பி செலுத்தலைங்கிற ஒரு நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ஒரு பொறுப்பும் பேர்டன் நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா ப்ராப்பராகவே வந்து அந்த பவர் பத்திரத்தை நம்ம எழுதணும். பொதுவாக பவர் பத்திரம்லாம் வந்து ஒரு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனாகவே எல்லாம் எழுதிடுறாங்க. பராமரிக்கிறதுக்காக ஒரு பவர் கொடுக்குறோம்னா கூட அதில் வந்து இந்த சொத்துக்களை வந்து நீங்கள் வந்து கிரைய ஒப்பந்தமும் கிரயமும் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு வாசகம் கூட அதில் வந்து ஜென்ரலாக எல்லாம் பவர் பத்திரம் எழுதுகிற மாதிரி எழுதி கொடுத்துட்றாங்க. அது நமக்கே தெரியாமல் கூட கை அதை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்றோம். அதில் வந்து முக்கியமாக வந்து கிரயமோ கிரைய ஒப்பந்தமோ பதிவு செய்தால் அந்த தொகையை வந்து ஏழு நாட்களுக்குள் எனக்கு கொடுத்து அதுக்கான ரசீதை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அதில் ஒரு கண்டிஷன் கண்டிப்பாக எழுதியிருக்கணும். அதை மேக்ஸிமம் பவர் டாக்குமெண்ட்டில் வந்து யாருமே அதை எழுதுறது கிடையாது. ஸோ நம்ம நீதிமன்றத்தில் போய் அந்த மாதிரி ஒரு என்கிட்ட எந்த பணமும் அவர் கொடுக்கல, ஸோ அந்த நான் அவருக்கு எந்த ரசீதும் கொடுக்கல நம்ம கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணலாம். ஸோ பவர் ஏஜென்ட்டால் அந்த ரசீது காட்ட முடியலன்னா அப்போ வந்து அந்த இடத்துல வந்து பவர் ஒரிஜினல் ஓனருக்கு வந்து ப்ராப்பர்ட்டி ஓனருக்கு வந்து பவர் ஏஜென்ட் பணத்தை திருப்பி செட்டில் பண்ணல அப்படிங்கிறது கோர்ட்டுக்கு தெரியப்படுத்தலாம். இதன் அடிப்படையில் சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாதத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதே பேஸ் பண்ணியே நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு, ஒரு வழக்கில் தீர்ப்பளிச்சிருக்கு. என்ன அப்படின்னா அதில் வந்து பவர் ஏஜென்ட் வந்து பணத்தை திருப்பி செலுத்தினதுக்கு வந்து அவர் வந்து எந்த விதமான ரசீதும் வந்து அவர் வந்து நீதிமன்றம் தாக்கல் பண்ணல. ஸோ அதனால் அவர் பவரை வந்து அவர் வந்து அந்த பணத்தை திருப்பி செலுத்தலை அப்படிங்கிறதா கருதி அந்த ஆவணத்தை வந்து செல்லாத ஆவணமாக அறிவிக்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு. பவர் பத்திரத்தை ரத்து செய்வதற்கு நம்ம பவர் ஏஜென்ட்டும் வந்து சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு வரணும் அவசியமே கிடையாது. அவருக்கு தெரியாமே நம்ம ரத்து செய்ய முடியும்.
ஆனால் அவருக்கு ரத்து பண்ணதுக்கப்புறம் அவருக்கு முறையாக வந்து ஒரு வழக்கறிஞர் அறிவிப்பில் வந்து நான் உங்களுக்கு கொடுத்த பவர் பத்திரத்தை நான் ரத்து செய்து விட்டேன், அதனால் அந்த ப நீங்கள் உங்களுக்கு நீங்கள் கையில் வச்சிருக்க பவர் பத்திரம் செல்லாது, அதை வச்சு நீங்கள் வேறு யாருக்கும் கிரையம் செய்ய முயற்சி செய்யாதீங்க, அது வந்து சட்டப்படி சட்டத்திற்கு புறம்பான செயல்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் அறிவிப்பு அனுப்பணும். அதுக்கான அக்னாலஜ்மெண்ட் கார்டை நம்ம வச்சுக்கணும். அந்த வழக்கறிஞர் அறிவிப்போட நகலையும் நம்ம வச்சுக்கணும். ஏன்னா அதை தாண்டி அந்த வழக்கறிஞர் அறிவிப்பு அனுப்புனதுக்கப்புறம் ரத்து செஞ்சதுக்கப்புறமும் அந்த டாக்குமெண்ட்டை வச்சு அவர் இன்னொருத்தர் கிரையம் பண்ணிட்டாங்க, சார்பதிவாளர் அனுமதிச்சு இன்னொருத்தர் கிரையம் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஆவணத்தையும் வந்து செல்லாத ஆவணமாக அறிவிக்க சொல்லி நம்ம சிவில் நீதிமன்றத்தை மட்டும்தான் நாட முடியும். அப்போதைக்கு இந்த நம்ம வச்சிருக்க அந்த எவிடன்ஸையும் கோர்ட்டில் நம்ம ஃபைல் பண்ணணும். ஸோ வந்து முறையாக வந்து நிறைய பேர் வந்து பவர் ஏஜென்ட்டோட அந்த பவர் பத்திரத்தை ரத்து பண்ணிட்டு பவர் ஏஜென்ட்டை தகவல் சொல்லவே சொல்லாமே விட்டுறாங்க. ஸோ வந்து பவர் ஏஜென்ட்டை உடனடியாக ஒரு லீகல் நோட்டீஸ் மூலியமாக நம்ம தகவலை தெரியப்படுத்தணும்.